Alpha மெடிடேஷனில் குளிச்சுட்டு தான் பண்ணணுமா அப்படின்னு ஒரு மேடம் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க. அதற்குரிய பதில் தான், நிச்சயமாக குளிச்சுட்டு பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தான் நம்ம பாரத தேசத்தில் நதிக்கரை ஓரமாக நீர்நிலைகள் பக்கத்தில் தான் தியானம் பண்ணுறது முந்தைய வழக்கம். இப்போ அதெல்லாம் நம்ம பண்ண முடியாது. ஒரு சில நேரங்களில் நம்மளுடைய உடல்நிலை சார்ந்தோ அல்லது சீதோச நிலை, வெப்பம் அதிகமாக இருக்குது அல்லது குளிர் அதிகமாக இருக்குது, அதற்கேற்ற நிலையில் நம்ம உடலை சீராக்கிறதுக்காக தான் இந்த குளித்தல், குளித்து விட்டு meditation பண்ணுறதல் அது வந்து மூதாதையர்கள் பண்ணியிருக்கிறாங்க. ஒருவேளை குளிக்க முடியலைங்க, எனக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னா அட்லீஸ்ட் கண்களை, காதுகளை, மூக்குகளை, இன்னும் தடரிகளை இங்கெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிட்டு தொடச்சி எடுத்துட்டு உள்ளங்கைகளையும் உள்ளங்கால்களையும் நல்லா நீங்கள் சுத்தப்படுத்திட்டு அதற்கப்புறம் நீங்கள் ஜம்முன்னு alpha மெடிடேஷனில் உட்காரலாம். Alpha மெடிடேஷனுடைய லிங்க்ஸ் எல்லாமே கமெண்ட் பாக்ஸில் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன்லையும் இருக்குது. தாராளமாக நீங்கள் உபயோகப்படுத்தலாம். நன்றி, மகிழ்ச்சி, மனங்கள் மலரட்டும். நான் உங்கள் நண்பன் alpha chinnaraja.